அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முருகனுடைய சிறப்புமிக்க தலங்களையே மிகவும் சிறப்பு வாய்ந்த தலம் தான் திரு மாவட்டத்தில் காங்கேயத்தில் அருமைஞ்சிருக்க சிவன்மலை சுப்பிரமணிய கோவில்னு சொல்லலாம். இந்த கோவிலினுடைய சிறப்பு தான் ஆண்டவர் உத்தரவு பெட்டி. அந்த பெட்டியில் வைக்கும் பொருள் பற்றி முருகனையே பக்தருடைய கனவுல வந்து உத்தரவிடுவாராம். அதை பற்றிய தெளிவான பதிவினை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சிவன்மலை உத்தரவு பெட்டியில் இதுவரையும் வைத்திருந்த பொருட்களால் என்ன ஏற்பட்டது என்பதை தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திருஷ்டி தொடர்பான பிரச்சனைகள் இருந்தும், அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாட்டில் தடையும் தோஷம் இருக்கவங்களையும், செவ்வாயில் சுப கிரகத்தில் வலிமை பெற்றவர்களும் இந்த கருங்காலி மாலையை பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் தொழிலிடத்தில் நீங்கள் கருங்காலி மாலையை வாங்கி வழிபட்டு வந்தீங்கன்னாவே தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபட முடியும். இது போன்ற நிறைய பலன்கள் நிறைந்த கருங்காலி மாலையை நீங்கள் வாங்க விரும்பினா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கு, அதற்கு கால் பண்ணி ஆர்டரையும் தெரிவிச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா சிவன்மலை பற்றி தான். திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயம் வட்டத்தில் சிவன்மலை கோயில் வந்து அமைஞ்சிருக்குது. இங்கு தான் கொங்கு நாட்டின் காங்கேயம் என வளநாட்டில் காங்கேயத்திற்கும் திருப்பூருக்கும் இடையில் காங்கேயத்திலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதான். இத்திருக்கோயில் பார்த்தோம்னா நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிக்கட்டுகளை கொண்ட ஒரு மலை கோயில்னு சொல்லலாம். கடல் மட்டத்திலிருந்து மட்டும் நானூறு அடி உயரத்தில் இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. இந்த கோயிலில் மட்டும் வாகனங்கள் வந்து செல்லவே இல்லை, இரண்டு கிலோமீட்டர் மலைப்பாதையை தார்ச்சாலையாக அமைச்சிருக்காங்க. இத்திருக்கோயிலில் மட்டும்தான் மிகவும் பழமையானதாக சொல்லப்படுது. சிவமும் ஸ்கந்தமும் வேறல்ல என்பதை உணர்த்தவே இம்மலை வந்து சிவன்மலை என போற்றி அழைக்கிறாங்க. மூர்த்தி, தலம், தீர்த்தம், உத்தரவு, காரண பொருளால தான் பல்வேறு சிறப்புகளை பொருந்திய சிவன்மலையினுடைய புராண சிறப்பும் வரலாற்று சிறப்பும் மிகுந்ததாகவே இருக்குது. வந்து எப்படி உருவானுச்சுன்னு பல காரணங்களும் புராணங்களை சொல்லியிருக்காங்க. முதலாவதாக பார்த்தோம்னா சிவபெருமான் வந்து இமயமலையை வில்லாக வளைத்து அசுரர்களை அழிக்க முற்பட்ட போதுதான் அதிலிருந்து விழுந்த சிறு துண்டு தான் சிவன்மலைனும், ஆஞ்சநேயர் சிரஞ்சீவி பர்வதத்தை எடுத்து செல்லும் போது அதிலிருந்து உயர்ந்த மூலிகைகள் விழுந்து நிறைந்த மாமலைனும் போற்றுறாங்க. இம்மலையிலானது முதல் யுகத்துல பொன்மலையாகவும், இரண்டாம் யுகத்துல பார்த்தோம்னா வெள்ளி மலையாகவும், மூன்றாம் யுகத்துல தான் செம்பு மலையாகவும், கலியுகத்துல கல்மலையாகவும் இருப்பதால தான் காமரூப ஜோதிகிரி என்று ஆன்றோர் அழைக்கிறாங்க இந்த சிவன்மலையை. இம்மலையில மட்டும் உமையம்மை தவம் புரிந்து வந்ததாலேயே சக்தி சிவமலைனும் பல்வேறு பெயர்களை வழங்கப்பட்டு வருது.
இம்மலைக்கு பின்புறம் பார்த்தோம்னா நாலு கிலோமீட்டர் தொலைவில் பாட்டாளியூர் என்னும் தலம் அமைஞ்சிருக்குது. இந்த தலத்தில் உள்ள சிவபெருமானின் முதல்வர் தான் மூலஸ்தானத்தில் ஸ்ரீ சிவாசலபதி என்னும் திருநாமத்தோடு ஸ்ரீ வள்ளியுடன் காட்சியளிக்கிறாராம். வள்ளி தேவசேன அம்பாளும் சன்னதி தனியாக அமைச்சிருக்காங்க. உற்சவர் கல்யாண கோலத்துல வள்ளி தேவசேன உடனமரா சுப்பிரமணியராக காட்சி தராரு. மகா மண்டபத்துல பார்த்தோம்னா ஸ்ரீ நடராஜரும் ஸ்ரீ சிவகாமி அம்மையும் சன்னதி அமைஞ்சிருக்குது. பள்ளியறை அருகில உற்சவ மூர்த்திகள் சன்னதி அமைச்சிருக்காங்க. ஸ்ரீ நடராஜர் சன்னதி அருகில சிவவாக்கிய சித்தர் முருகப்பெருமானை பூஜிப்பது போல சுதை பிம்ப சன்னதி அமைந்திருக்குது. கோயிலில் நுழைவு வாயில பார்த்தோம்னா துவாரபாலகர்களும் நவ வீரர்களும் காட்சி அளிக்கிறாங்க. மனிதர்களுக்கு ஏற்படும் ஜீர நோயை தீர வழிபடும் கடவுளாக ஸ்ரீ சுரலோக நாயகி உடனமர ஸ்ரீ சுரலோகநாதரும் சுவாமி சன்னதி அமைஞ்சிருக்குது. ஆலயம் முன்புறம் கொடி மரம் விநாயகர் சன்னதி, பிரகாரத்துல ஸ்ரீ சூரியன் பல்லாண்டுகளாக உள்ள புளிய மரத்தடி விநாயகர் சன்னதி அமைஞ்சிருக்குது. மேலும் இங்கே பார்த்தோம்னா சன்னதியுடைய வலது புறத்துல தான் ஸ்ரீ ஞானாம்பிகை ஸ்ரீ கைலாசநாதர் சன்னதி அமைச்சிருக்காங்க. தென்புறத்துல தட்சிணாமூர்த்தி சன்னதி அமைஞ்சிருக்குது. தென்மேற்கு திசையில பார்த்தோம்னா கன்னிமூல கணபதியும் வடமேற்குல ஞான தண்டாயுதபாணி சன்னதி அமைஞ்சிருக்குது. நாயகனாக உள்ள இந்திர பெருமானும் இம்முருகனை வழிபட்டு பூஜித்து பொன்னுலகம் ஆண்டு நற்பெயரை பெற்றிருக்காரு. இம்முருகப்பெருமானை வணங்கியும் சரஸ்வதி தேவி வாக்கு வரம் பெற்றிருக்காங்க. மேலும் பார்த்தோம்னா பல்வேறு முனிவர்கள், கணங்கள், தேவர்கள், ரிஷிகள் அனைவருமே பூஜித்து வணங்கி நற்பெயர் பெற்ற ஸ்தலம்தான் நாயகர் ஸ்ரீ சிவசலபதி முருகப்பெருமான் சொல்லலாம். தைப்பூச தேர் திருவிழாவில் மலை ஏறி சென்று அன்னதானங்கள் சிறப்பாக நடைபெறுது. சிவன்மலை கோவிலினுடைய சிறப்பு தான் உத்தரவு பெட்டியாம். இங்குள்ள முருகப்பெருமான் பார்த்தோம்னா பக்தருடைய கனவுல தோன்றி பொருள் உத்தரவு கொடுப்பாரு. அதை இறைவனிடம் சமர்ப்பிக்க பக்தர்கள் வரும்பொழுதுதான் பூவாக்கு கேட்டு அதனை உத்தரவு பெட்டியில வைப்பாங்க. அதனால நல்வினை தீவினை உலகில் ஏற்படும்னு சொல்லப்படுது. இவ்விறைவன் வந்து பின்வரும் நிகழ்வுகளையே முன்னாடியே உணர்த்துவதால காரண கடவுள்னு போற்றி சொல்றாங்க. முதலாவதாக பார்த்தோம்னா மஞ்சள் வைத்து பூஜை செய்த பொழுதுதான் மஞ்சள் விலை உயர்வு ஏற்பட்டிருக்குது. இரண்டாவதாக மிதிவண்டி வைத்து பூஜை செய்த பொழுது பூமியினுடைய பொழுது அதன் உபயோகம் குறைந்து விட்டுச்சுன்னு சொல்லலாம். மூன்றாவதாக பார்த்தோம்னா தண்ணீர் வைத்து பூஜை செய்த பொழுதுதான் சுனாமி ஏற்பட்டிருக்குது. நான்காவதாக மண் வைத்து பூஜை செய்த பொழுதுதான் பூமியின் விலையும் உயர்ந்திருக்குது. பல்வேறு பொருட்கள் மூலம் பல நன்மைகளையும் தீமைகளையும் ஏற்படுத்தி அதன் மூலமே உணர்த்துபவர்தான் இத்தல முருகன். இத்திருக்கோயில் பார்த்தோம்னா ஸ்கந்தப்படி திருவிழாவும் தைப்பூச திருவிழாவும் உற்சவங்கள் நடைபெறுது. பொழுது உற்சவர் முருகப்பெருமான் அடிவாரத்துல அருள்மிகு நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோயிலை எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறாரு. காங்கேயம் அருகே உள்ள சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் பார்த்தோம்னா ஆண்டவன் உத்தரவு பெட்டியில அன்று முதலே வைக்கோல் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்குது. அதாவது திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயம் அடுத்துள்ள சிவன்மலை சுப்பிரமணிய கோவில் அருணகிரிநாதரால் பாடப்பெற்றதுன்னே சொல்லலாம். சிவன்மலை கோவிலில் சிறப்புகளே பிரசித்தி பெற்றது தான் ஆண்டவன் உத்தரவு பெட்டி. நாட்டில் ஏற்படும் இன்னல்களையே மகிழ்ச்சியோ முன்னதாகவே உணர்த்தும் விதமாக மூலவருக்கு காரணமூர்த்தின்னு பெயரில் அழைக்கிறாங்க. சிவன்மலை ஆண்டவர் பக்தருடைய கனவுல வந்து குறிப்பால உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில வைப்பது தொன்று தொட்டு வழங்கி வருவதாக சொல்லப்படுது. பக்தருடைய கனவுல தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தாலே மேற்படி பார்த்தோம்னா பொருளை உத்தரவு பெட்டியில வைக்கலாமா என சுவாமியிடம் அர்ச்சகர்கள் பூ போட்டு கேட்ட பின்னதான் உத்தரவு பெட்டியில பொருள் வைக்கப்படுது. வெள்ளை பூ விழுந்துச்சுன்னா அனுமதி கிடைத்ததா ஏற்கனவே உள்ள பொருள் மாற்றப்படுமா? இதுவரை பார்த்தோம்னா இங்கு என்னென்ன பொருட்கள் மாற்றி வைத்திருக்காங்கன்னா துப்பாக்கி, ஏற்கலப்பை, ரூபாய் நோட்டுகள், நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூ மாலை, இரும்பு சங்கிலி, ருத்ராட்சம், இரு இளநீர்கள் என பல்வேறு பொருட்களை வைத்து பூஜையும் செய்யப்பட்டிருக்குது. அது ச அந்த பொருள் சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியும் வந்திருக்குது. இதன்படி தான் கடந்த டிசம்பர் மாதத்தில் பதினேழாம் தேதி முதல் திருவோட்டில் விபூதியும் ருத்ராட்சமும் திருப்புகழும் புத்தகமும் வைத்து பூஜை செய்திருக்காங்க. இந்நிலையில தான் திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரத்தை சேர்ந்த சபாபதி என்ற பக்தருடைய கனவுல வைக்கோல் வைக்க உத்தரவானுச்சு. இதையடுத்து ஆண்டவன் உத்தரவு பெட்டியிலும் வைக்கோல் வைத்து பூஜையும் செய்யப்பட்டுச்சு. கோவிலினுடைய தனிச்சிறப்பு என்னன்னு சொல்லனா ஆண்டவன் உத்தரவு பெட்டி தாங்க. அதாவது பார்த்தோம்னா சிவன்மலை முருகன்ல ஒரு பக்தருடைய கனவுல வந்து இன்ன பொருளை வைத்து பூஜை செய்ய உத்தரவிடுவாங்களாம். பக்தர்களும் தன் சிறப்பு பொருட்களை பூஜை பொருளை வழிபட்டு பின்னர் மூலவர் அறைக்கு முன்னதாக உள்ள கண்ணாடி பெட்டிக்குள்ள வைப்பது வழக்கமாக வச்சிருந்தாங்க. ஆண்டவன் உத்தரவு என அழைக்கப்படுது. இந்நிலையில தான் திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயம் அருகே உள்ள ஆரத்தெழுவு பகுதியைச் சேர்ந்த தங்கவேல் என்ற பக்தருடைய கனவுல வந்ததாக சொல்லப்பட்டுச்சு. இன்று அன்று முதலே கற்பூரமும் பிரம்பும் வைத்து பூஜையும் செய்யப்பட்டுச்சாம். மேற்கண்ட பொருள் கண்ணாடி பெட்டிக்குள்ள வைக்கப்பட்டிருக்குது. கடந்த இருபத்தைந்தாம் தேதி தான் வைக்கோல் வைத்து பூஜையும் செய்யப்பட்ட நிலையில கண்ணாடி பெட்டிக்குள்ள வைக்கோல் வைக்கப்பட்டது. இதையடுத்து சிறப்பு பூஜை பொருள் பத்து நாட்களிலேயே மாறி இருக்குது. இன்னொரு பக்தருடைய கனவுல வந்து அடுத்த பூஜை பொருள் வரும் வரையிலே கண்ணாடி பெட்டிக்குள்ள கற்பூரமும் பிரம்பும் வைத்து பக்தருடைய பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்குன்னு வந்து சொல்லப்படுது. காலத்துல பார்த்தோம்னா சைக்கிள் வைத்து பூஜை செய்யப்பட்ட போது தான் வாகனங்களுடைய பெருக்கத்தால் சைக்கிள் பயன்பாடு குறைந்து போனுச்சுன்னே சொல்லலாம். துப்பாக்கி தோட்டா வைத்து பூஜிக்கப்பட்ட காலத்தில் கார்கில் போர் ஏற்பட்டு அதில் இந்தியா வந்து பாகிஸ்தானை வென்றிருக்குது. மண் வைத்து பூஜிக்கப்பட்ட போது தான் ரியல் எஸ்டேட்டுடைய தொழில் சூடு பிடித்து நிலத்தினுடைய மதிப்பும் பன்மடங்காக உயர்ந்து கொண்டே இருக்குது. தண்ணீர் வைத்து பூஜிக்கப்பட்ட போது தான் சுனாமி ஏற்பட்டு ஏராளமானோர் வெள்ளத்தில் மடிந்ததாக பக்தர்களும் தெரிவித்து வராங்க. இந்த நிலையில தான் திருப்பூர் வெங்கமேடு குமரன் வீதியைச் சேர்ந்த கே ஆர் கார்த்திகேயன் பக்தர் களமில் வந்து வேல் வைத்து உத்தரவிட்டிருக்காங்க. அதன்படி பார்த்தோம்னா கடந்த ஜூன் மாதம் எட்டாம் தேதி முதலே நிறைப்படி கம்பு வைத்து பூஜிக்கப்பட்டு வந்த நிலையில பக்தர் கூறுகையில மேல் ஞான வேல் ஞானத்தை குறிப்பதாகவும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.